Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா பிஎம்டபிள்யூங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காரை பார்த்தீங்கன்னா B M W முந்நூற்றி இருபது டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது டி. இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S வந்துடும், ஏர் பேக்கு, அலாய் வீலு, சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், சன்ரூப்பும் வந்துடும். கார் பார்க்கணும் இடம்னு பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் ஜீரோ ஆறு ஜே அறுபத்தெட்டு அறுபத்தேழு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங் தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோ.